அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், இன்றைய சிறப்பு செய்திகள். என்ன, ஐரோப்பா கொஞ்சம் மனசு மாறிட்டாங்க போல். ஒரு இருபது அம்ச கோரிக்கையை வந்து வெளியிட்டிருக்காங்க. சேம் இங்கே இஸ்ரேல் காசா விவகாரத்தில் ஒரு இருபது அம்ச கோரிக்கை வெளியிட்டாங்க இல்லையா, அந்த போர் நிறுத்தத்தை ஏற்படுத்துவதற்கு. அதே மாதிரி அங்கே ஐரோப்பா குறிப்பாக மும்மூர்த்திகள், மும்மூர்த்திகள்னால் யாருன்னு உங்களுக்கே தெரியும், நம்ம உள்ளே போய் பேசலாம். நம்ம இவங்க எல்லாம் சேர்ந்து இந்த இருபது அம்ச கோரிக்கையில் எனக்கும் கொஞ்சம் பாசிட்டிவாக தெரியுது. பரவாயில்லையா, இதுக்கு முன்னாடி இருந்ததை விட அப்படியே கொஞ்சம் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் கொஞ்சம் இறங்கி வந்திருக்காங்க. அதுக்கான காரணம் ட்ரம்ப்போட நடவடிக்கையா இல்லை அடுத்தடுத்த வீரர்களை நேட்டோ பின்வாங்கிறதுக்கான காரணமாக என்னன்னு தெரியல. பட் ஒரு சில நாடுகள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அதனால் அங்கே இருக்கக்கூடிய விவகாரத்தை ஃபுல்லாக ஃபுல்லாக பார்த்துட்டு நேற்று இரவே உங்ககிட்ட சொல்லியிருந்தேன், லெபனான் மீது மிகப்பெரிய ஒரு நடவடிக்கை எடுத்திருக்காங்க இஸ்ரேல். அதனால் அங்கே ஏரியாவில் கொஞ்சம் பரபரப்பாக தான் இருக்குது, எந்த சூழ்நிலை என்னென்னால் நடக்குன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அப்புறம் பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தானோட விவகாரம் என்னாச்சு, அனைத்தும் ஒருங்கிணைந்த ஒரு தகவலாக பார்த்துடலாம். தயாராக இருங்கள். முதல்ல நம்ம அமெரிக்காவுக்கு போயிட்டு வந்துடலாம். ஏன்னா மனுஷன் ட்ரம்ப்பெல்லாம் ட்ரம்ப் அவர்கள் ட்ரிப்பை முடிச்சுட்டு போயிருக்கிறார்ல, அதனால் என்னன்னு போய் பார்த்து வந்துடலாம் வாங்க. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கொடுக்கலாம். ட்ரம்ப் அவர்களுடைய வீடியோ பதிவு இது. இந்த வீடியோ பதிவு ஹாலோவன். ஹாலோவன்னா அந்த குழந்தைங்கள்லாம் ஒவ்வொரு வேஷமாக போயிட்டு இது பண்ணுவாங்கல்ல, அது ஒரு செலிப்ரேஷனாக கொண்டாடுறாங்க. அவங்க அந்த ஹாலோவன் செலிப்ரேஷனில் கல தலந்து கலந்துக்கிறார் தலைவர் இரவோடு இரவாக வந்து. அதாவது என்ன சொல்கிறாங்க அவங்களுடைய மக்கள், அவங்களுடைய மக்கள் அப்படின்னா அவங்களுடைய அரசியல்வாதிகள், அவங்களுடைய த வெள்ளை மாளிகை தரப்புலேருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மனுஷன் அப்படி இருக்கணும், என்ன உழைப்பு என்ன உழைப்பு, அடடா ஓய்வறியாத சூரியனே, எங்கேயோ பயங்கரமாக அந்த அளவுக்கு புகழ்ந்து தள்ளுறாங்க. இந்த அளவுக்கு சூரியன் கூட ஓய்வெடுக்கும் போல, ஆனால் இந்த மனுஷன் ஓய்வு எடுக்க மாட்டாரு போல ஆ அப்படின்னு பயங்கரமாக புகழ்றாங்க. அங்கே ட்ரம்ப்பை சொல்லிட்டு இருக்கேன் நான். அந்த அளவுக்கு பயங்கரமாக புகழ்ந்துட்டு இருக்கிறாங்க. சும்மா பாருங்க, ஏசியன் சம்மிட் போனார், அங்கிருந்து அப்படியே ஜப்பான் போனார், ஜப்பான் தென்கொரியா போனார், சீனா போனார், சீனால வந்து இறங்கின உடனே அப்படியே குழந்தைகளை மகிழ்விப்பதற்காக வந்து இறங்கி இருக்கிறாரு தலைவரே அப்படின்ற மாதிரிலாம் புகழ்ந்துட்டு இருந்தாங்க. சரி, நான் நினச்சிக்கிட்ட வெள்ளை மாளிகை இன்னும் இதுக்கு மேலே என்ன வேணுன்ற மாதிரி. ஏற்கனவே அவர் அந்த இந்த கண்ணா லட்டு தின்ன ஆசையானால ஒரு பெரிய கார்த்தியம் நிற்பார்ல, அது மாதிரி இப்போ அந்த ரேஞ்சுக்கு வந்து ட்ரம்ப் நின்றுட்டு இருக்கிறாரு. பில்டப் ஆசாமி அவர். இந்த பில்டப் ஆசாமிக்கு ஏற்ற மாதிரியே எல்லாம் அந்த அளவுக்கு பண்ணிட்டு இருக்காங்களான்ற மாதிரி தோணுச்சு எனக்கு. தென்கொரியா வந்து கேட்டிருக்காங்க இப்போ அமெரிக்கா கிட்ட, பாஸ் உங்கள் பேச்சு கேட்டு அந்த போர்ட்டு வழியாக சீனா போகிறதுனால நாங்கள் ஒரு மூணு புள்ளி ரெண்டு பில்லியன் பக்கம் ஃப்ரீஸ் பண்ணி வச்சுருக்கோம் இவங்க சீனாவுடைய பணத்தை எல்லாம், அது இல்லாமல் இன்னும் ஒரு சிலதெல்லாம் ஃப்ரீஸ் பண்ணி வச்சுருக்கோம், நீங்கள் தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டீங்களே, நாங்களும் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிடலாமா சொல்லுங்கள் அப்படின்னு யார் தென்கொரியா வந்து கேட்டிருக்காங்க அமெரிக்கா கிட்ட. ஏன்னா ஃப்ரீஸ் பண்ணதே இதுக்கப்புறம் ரிலீஸ் பண்ணிடலான்னு இருக்காங்க. அமெரிக்காவும் நிறையா ஒரு சில இதெல்லாம் ஃப்ரீஸ் பண்ணி வச்சுருக்காங்க, ஐ மீன் திருடி வச்சுருக்காங்க. அந்த திருடி வச்சதெல்லாம் கொடுத்துட்டுங்களா அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் கொடுத்து தான் ராசா ஆகணும், வேறு வழி இல்லை. அங்கெல்லாம் கை கொடுத்துட்டு வந்துட்டாங்க. எதுக்கு ஒரு ரெண்டு மூணு நாள் பாருங்கள். அதே சனி ஞாயிறு முடிஞ்சு திடீர்னு திங்கக்கிழமை ஏதாவது மாறினாலும் மாறும். அதுக்கப்புறம் முடிவு எடுத்தாலும் சால சிறந்தது நான் நினச்சேன் நான். அதுக்கப்புறம் நம்ம துருக்கியும் கத்தாரும் எப்பவுமே இந்த பூ உலகில் ஒரு இடத்தில் அமைதி ஏற்படுகிறது என்றால் அதில் மிக முக்கிய பங்காக இடைத்தரகராக வேலை செய்கிறது கத்தார். கத்தார் இல்லாத இந்த பூ உலகில் எங்கேயும் அமைதி ஏற்படாது. பரவாயில்ல. ஆனால் அவர் ட்ரம்ப்புக்கு கிரெடிட் கொடுத்துட்றாங்க, அது ஒரு விஷயம். இந்த அணுகுண்டு பாய்ஸுக்கும் செல்ஃபி பாய்ஸுக்கான பேச்சுவார்த்தை சக்ஸஸ் அப்படின்னு துருக்கி தனது செய்தி குறிப்பில் வந்து வெளியிட்டிருக்காங்க. எல்லை பகுதியில் முழுமையாக நாங்கள் பேசி தீர்க்கலைனாலும் அக்டோபர் பதினெட்டுலேருந்து பத்தொம்பது நடந்த பேச்சுவார்த்தையும் அதுக்கப்புறம் அடுத்தடுத்த கட்ட பேச்சுவார்த்தையில் ஓரளவுக்கு நாங்கள் சொல்யூஷன் கொடுத்துருக்கோம். மறுபடியும் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை ஆறு நவம்பருக்கு வந்திருக்கு. ஆறு நவம்பர் வரைக்கும் அந்த எல்லை பகுதியில் யாரும் எந்த தாக்கல் நிகழ்த்தக்கூடாதுன்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. சரி, உங்களுக்கு ஒரு சாம்பிள் ஒன்று காட்டலான் இருக்கேன். இப்போ நீங்கள் இந்த புகைப்படத்தில் பார்க்குறீங்க இல்லையா, இவர் தான் ஆப்கானிஸ்தானுடைய இன்டீரியர் மினிஸ்டர் சஜருதா ஹக்கானி. சஜருதா ஹக்கானி அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, இந்த தெஹ்ரிக்கே தாலிபான்களை கண்ட்ரோல் பண்ணுறது உங்களுடைய வேலைன்னு நம்ம மேலே திணிக்க விரும்புகிறாங்க. அது உங்களோட இன்டர்னல் இஷ்யூ. யாரோட இன்டர்னல் இஷ்யூ? பாகிஸ்தானுடைய உள் விவகாரம். தெஹ்ரிக்கே தாலிபான்களை கட்டுப்படுத்துறது. ஏன்னா அது நீங்கள் உருவாக்குனீங்க. ஏன்னா தாலிபான்கள் தனியாக இருக்கும்போது எங்களுக்கு எதிரான ஒரு படையை நீங்கள் உருவாக்குனீங்க. யார்? இவங்க. யார் இந்த இப்போ தெஹ்ரிக்கே தாலிபான்களை உருவாக்குனது யாருன்னா, தாலிபான்கள்லேருந்து பிரிஞ்சு வந்த படை. இந்த தாலிபான்களுக்கு எதிராக இவங்களை உருவாக்கணுன்ட்டு பாகிஸ்தான் ஃபண்டு கொடுத்து உருவாக்கணும். கடைசியில் இன்னைக்கு அவங்க எதிரியாக மாறிட்டாங்க. அதுதான் அவர் சொல்ல வர்றாரு. நீங்கள் தீவிரவாதத்தை வளர்த்துனீங்க, நீங்கள் தான் ட்ரைனிங் கொடுத்தீங்க, நீங்கள் தான் அவங்களுக்கு ஃபண்டு கொடுத்தீங்க, அது உங்களுடைய இன்டர்னல் விவகாரம். அவங்க வந்து உங்கள் எல்லைப்பகுதியில் தாக்கல் நடத்தினா நாங்கள் எப்படி பொறுப்பேற்றுக்க முடியும்? நீங்கள் எங்கள் எங்களை எப்படி நீங்கள் குற்றம் சுமத்துறீங்க? நாங்கள் அவங்கள முழுமையாக அழிச்சாதான் நீங்கள் வந்து அமைதி ஒப்பந்தம் ஏற்படணும்னா அது எங்களுக்கு அவசியம் இல்லையன்ட்டாங்க. அது உங்கள் இன்டர்னல் இஷ்யூ நீங்கள் பார்த்துக்கோண்டாங்க. அப்போ நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க பாஸ், இது என்ன நடக்கும்னு முடிவு பண்ணிக்கோங்க. நீங்கள் இப்போ விஷயத்தை கன்க்ளூஷன் வந்துட்டுப்பீங்க. தெஹ்ரிக்கே தாலிபான்களுக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் இல்லை. ஆனால் அவங்க மீது தாக்கல் நடத்துறன்ற பேரில் எங்கள் நாட்டுக்குள்ளே ஒரு சின்ன குண்டூசி விழுந்தாலும் உங்களை பொழந்து கட்டிடுவோன்றாங்க. அப்போ இந்த விவகாரம் எப்படி இருக்கும் அப்படின்றத உங்ககிட்ட காட்டிடுறேன் நான். இதுக்கப்புறம் இமேஜினரி லைன் வந்து உங்ககிட்ட இந்த வரைபடம் வர மாதிரி தான் இதுக்கப்புறம் சம்பவம் பெருசாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். பார்க்கலாம். ஆனால் அமைதி ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதான். கத்தார் வந்து ரொம்ப ட்ரை பண்ணுறாங்க. தம்பிகளா, ஏன்பா நம்மளுக்குள்ளே எதுக்குப்பா, நம்மளாம் அண்ணன் தம்பியாக பழகிட்டு இருக்கிறோம், எதுக்கு இப்படி நம்ம சண்டை போட்டுக்கிட்டு சொல்லு, ஒற்றுமையாக வளர்ச்சி அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்போ நான் மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டேன், கத்தார் நீங்கள் பண்ண வேண்டியது அந்த இட்லி கடைன்னு ஒரு படம் வந்திருக்கு, நானும் நேற்று தான் பார்த்தேன் ஓடிடியில். இப்போ அதை காட்டினீங்கன்னாவே ஓரளவுக்கு அவங்க அகிம்சை வழிக்கு வந்துடுவார்னு நினைக்கிறேன். நான் கூட அதுக்கு முன்னாடி ஊர் ஃபுல்லாக அப்படியே சுற்றிட்டு திரிஞ்சேன். இட்லி கடை பார்த்ததுக்கப்புறம் அகிம்சைன்னா அப்படி ஒரு அகிம்சை. அப்போல்லாம் எங்கள் சின்ன பொண்ணுக்கிட்ட கூட வாமா அப்படின்னு ரொம்ப அகிம்சையை காட்ட விரும்புகிறேன். அந்த அளவுக்கு படம் நல்லா இருந்தது. கடைசியில் பார்க்கும்போது நல்லா தான் முடிச்சிருந்தாங்க, பரவாயில்ல. ஆனால் ஏன் ஓடலன்னு தான் தெரியல. சரி ஓகே, நம்ம இங்கே வந்துடலாம். நம்ம திடீர்னு அது படம் மனசுக்குள்ளே வந்துடுச்சு. இன்னொரு விவகாரத்தையும் பார்க்க முடியுது. குறிப்பாக இந்தியா வந்து பயங்கரமான ஒரு போர் பயிற்சி. ஆனால் முதல் முறையாக இந்தியா இரவு நேரத்தில் பயிற்சி மேற்கொள்கிறாங்க. எரு எழுபது பர்சன்ட் பயிற்சி இரவு நேரத்தில் மேற்கொள்கிறாங்க அதிகமான தடவை. ஏன்னா இது நம்ம எதிர்பார்த்தது தான். இந்த ஒரு சந்தேகம் எனக்கு இருந்துகிட்டே இருந்தது. ஃபைட் பண்ணுறதெல்லாம் தாக்கல் நடத்துறதெல்லாம் இரவு நேரத்தில், ஆனால் போர் பயிற்சி மட்டும் பகல் நேரத்தில் பண்ணுறீங்க. இது எப்படி பாஸ் கரெக்டு நான் நினச்சேன் நான். அதை இந்தியா இன்னைக்கு பரவாயில்ல கரெக்டாக பண்ணியிருக்காங்க. ஏன்னா அடுத்தது நம்ம ஆல்மோஸ்ட்டு இடக்கு முடக்கான வேலைகள் ஏதாவது செஞ்சீங்கன்னா முடிச்சு கட்டிடுன்ற மாதிரி எச்சரிக்கைகள் தொடர்ந்து நம்ம நவம்பர் பதினொன்றாம் தேதி வரைக்கும் இந்தியா பிஸி. எல்லை பகுதியில் நிறைய பகுதிகள் வந்து பரப்புறதற்கான தடைகள் விதித்து ரொம்ப பிஸியாக போர் பயிற்சிகளை, கடுமையான பயிற்சிகளை மேற்கொண்டிருக்கிறது இந்தியா அப்படின்றது ஒரு கூடுதல் தகவல். இப்போ நம்ம போயிடலாம், மும்மூர்த்திகள் கிட்ட போயிடலாம். மும்மூர்த்திகள் யார் அப்படின்னா எங்கள் யூகேனுடைய கிறிஸ் ஸ்டார்மர் அவர்கள், பிரான்ஸினுடைய அதிபர் மேக்ரான் அவர்கள், அப்புறம் ஃப்ரைட் ரைஸ் அவர்கள். ஃப்ரைட் ரைஸ் இப்போ வர அங்கே துருக்கிக்கு போயிட்டு பாவம் பல்பாக வாங்கிட்டு இருக்கிறார். இருந்தாலும் அவரும் பதில் கோர்ஸில் நம்ம ஆன்சர் பண்ணார், அது என்னென்னு பார்த்துடலாம். அப்புறம் அடிஷ்னலாக இவரும் வந்து சேர்ந்துக்கிட்டார் போலந்து. ஏப்பா என்னைய விட்டுறீங்க, நான் என்ன சாதாரண ஆளா, உலகத்தில் நானும் ஒரு பெரிய ஆளா இல்லையா அப்படின்னு அவர் வந்து சேர்ந்துருக்கிறார். அதனால் மும்மூர்த்திகள் தாண்டி இப்போ நான்கு மூர்த்திகள் ஆயிட்டாங்க. இப்போ இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு இருபது அம்ச கோரிக்கையை வந்து கொடுத்துருக்காங்க. அந்த இருபது அம்ச கோரிக்கையில் நம்ம ஃபஸ்ட்டு பன்னெண்டு பாயிண்ட் மட்டும் தான் அட்ராக்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. இந்த பன்னெண்டு பாயிண்ட்டில் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்னென்னா, இருபத்தி நாலு மணி நேரத்தில் போர் நிறுத்தத்தை உடனடியாக கொண்டு வரணும், யாரும் யாரும் தாக்கல் நடத்தக்கூடாது. அறிவிச்சு இந்த சைன் அக்ரிமெண்ட் வந்ததுக்கப்புறம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுக்குள்ளே கம்ப்ளீட்டாக நிறுத்திடணும். அப்புறம் அந்த ஃப்ரண்ட் லைனில் ஃப்ரீஸ் பண்ணிடணும், யாரும் எந்த பதிவும் முன்னேறக்கூடாது, அப்படியே அவங்கவுங்க ஹோல்டு பண்ணிக்கணும். அதை யார் மானிட்டர் பண்ணுறதுன்னா அமெரிக்காவுடைய தலைமையில் ஒரு விஷயம், ஒரு அந்த ஃப்ரண்ட் லைனை மானிட்டர் பண்ணணுன்றாங்க. அப்புறம் நான் அக்ரெஷன் ஃபேக்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது உக்ரைன் அண்ட் ரஷ்யா வந்து ஏற்க முடியாத ஒரு சில விஷயங்களை வந்து அவங்க நம்ம ப்ரெஷர் கொடுத்து ஏற்க வைக்கணுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஜாப்ரோஷிஷியா தேர்ட் பார்ட்டிக்கு கொடுக்கணும், அப்படி இல்லைன்னா உக்ரைனுக்கு வந்து அவங்க டைரெக்டாக ரிட்டர்ன் பண்ணணும், அது வந்து உக்ரைனுடைய இது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் பண்ணாங்கன்னா ஃபஸ்ட்டு சிம்பாலிக்காக கொஞ்சம் பொருளாதார தடைகளை ஃபஸ்ட்டு தடையை நீக்கிறோம் அப்படின்றாங்க. Final line of contact agreement வந்ததுக்கப்புறம் அந்த டெரிட்டரி, அதாவது இந்த யார் யாருக்கு டெரிட்டரி எங்கெங்கே மேனேஜ்மெண்ட் பண்ணுறாங்க, யார் யார் ரஷ்யா இல்லை எவ்வளோ விட்டு கிளம்பணுன்ற மாதிரியான ஃபைனல் அக்ரிமெண்ட்லாம் வந்ததுக்கப்புறம் இன்டர்நேஷ்னல் செக்யூரிட்டி வந்து அங்கே போயிட்டு பாதுகாப்பு கொடுக்கணும், கேரண்டி கொடுக்கணும். அந்த ஃபைனல் அக்ரிமெண்ட் லைன் வந்ததுக்கப்புறம் மறுபடியும் சண்டை வராத அளவுக்கு. கியூ அண்ட் மாஸ்கோ வந்து ரெண்டு பேரும் வாங்க பாய்ஸ் நாங்கள் கட்டி பிடிச்சிக்கலாம், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம்னு சொல்லிட்டு diversity of language, culture and ரிலீஜியஸை ரெண்டு பேருமே ஃபாலோ பண்ணணும், யார் யாரும் தடை விதிக்கக்கூடாது. அப்புறம் ஏன்னா ஒரு மொழிகள் மீது ரொம்ப தவறாக நீங்கள் ரஷ்ய மொழி பேசுகிற மக்களை அடிக்கக்கூடாதுன்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் நெகோசியேஷன் வந்து அந்த ஆக்குபைட் டெரிட்டரியை பற்றி பேச்சுவார்த்தை நடத்தணும் ஃப்ரீஸ் பண்ணதுக்கப்புறம் தொடர்ந்துன்றாங்க. அப்புறம் ரஷ்யா மீது இருக்கக்கூடிய பொருளாதார தடையை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அதை லிஃப்ட் பண்ணணும், விழணும். ஃபைனலாக காம்பன்சேஷன் ரெண்டு தரப்புலையும் வந்து அந்த ஃப்ரீஸ் பண்ண சொத்துக்கள் நம்மக்கிட்ட நம்ம திருடி வச்சிருக்கோம் இல்லையா, அந்த சொத்துக்களை யார் யார் எவ்வளோ பாதிப்பு இருக்குன்னு சொல்லிட்டு ஃபைனலாக ஒரு டீம் கண்டுபிடிச்சி இப்போ ரஷ்யாவுக்கு எவ்வளோ பாதிப்போ அது உக்ரைன் கொடுக்குற மாதிரியும், ரஷ்யா வந்து உக்ரைன் மீது தாக்கல் நடத்தல இவங்க எவ்வளோ பாதிப்புன்னு இவங்க கொடுக்குற மாதிரியும் ஓரளவுக்கு வந்துடலாம்னு இருக்கிறாங்க. இது பரவாயில்ல. எனக்கு முன்ன இருந்த அந்த ஒரு வெறித்தனம் வந்து இப்போ நிறைய குறைஞ்சிருக்குல்ல. இதில் ஒரு பாசிட்டிவ் தெரியுதுங்க. இதில் ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்ட் பாசிட்டிவ் தெரியுது. வெரி குட். I think டிசம்பருக்குள்ளே கொண்டு வந்துடுவாங்கன்னு நினைக்கிறேன். இது மட்டும் கொண்டு வந்துட்டாருன்னா ட்ரம்ப் ஐயோ கண்ணா பத்து லிட்டர் தண்ணு ஆசையான வானத்தளவுக்கு உயர்ந்து நிற்பாரு, தாங்க முடியாது. போகிற இடத்துலலாம் நான் தான் let's make a deal இங்கே வந்துட்டேன்னு வர. இனியும் நல்ல விஷயம் நடந்தால் நல்லது தானே. ஆனால் எனக்கு கொஞ்சம் பாசிட்டிவாக தெரியுது. எத்தனை நாள் இருந்ததை விட இந்த மும்மூர்த்திகள் ரொம்ப ரிஜிட்டாக இருப்பாங்க, அப்படியே அப்படியே ஃப்ளெக்சிபிளே இருக்க மாட்டாங்க, அப்படியே வளையம் அப்படி ஸ்ட்ரைட்டாக இருப்பாங்க. அவங்க ஒய்ஃப் முன்னாடி வந்தாலும் இப்படி இடித்து தள்ளுவாங்க, ஏய் வெளிவிடு என்ன சத்தம் அப்படின்னு. அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ரிக்ட் பார்ட்டிங்க அவங்க. பார்ட்டி இருந்தாலும் ஐயோ அது வேற அடிக்கடி பேசக்கூடாதுன்னு தோணுது, அதனால் நீங்களும் புரிஞ்சுப்பீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஆளுங்க, பரவாயில்ல, சம்திங் ஓகே. பட் இத்தாலியினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் தான் ஏனோ தெரியல ரொம்ப வெறியாகிறார். எனக்கெல்லாம் தெரியாது, நாங்களாம் விட்டு கொடுக்க மாட்டோம், உக்ரைனே விட்டு கொடுத்தா கூட நான்லாம் விட்டு கொடுக்க மாட்டேன்றாங்க. ஆனால் இவங்க அடுத்தடுத்த விஷயங்களை உணர்றாங்க. ரஷ்யானுடைய ரஷ்யானே வருது பாருங்க, அமெரிக்காவுடைய வீரர்கள் ரொமானியா, பல்கேரியா, ஹங்கேரி, ஸ்லோவோக்கியா, அப்புறம் கென்டக்கின்னு சொல்லிட்டு அங்கே மிக முக்கியமான பகுதியில் மொத்தம் ஒரு மூணாயிரத்துக்கு மேற்பட்ட வீரர்கள் இருக்காங்க. அதில் ஆல்மோஸ்ட் நான் ஆயிரம்னு நினச்சேன். ஆனால் ரொமானியாவிலிருந்தும் மிக முக்கிய பகுதியிலிருந்து ஆயிரத்தி எழுநூறு வீரர்கள் அவ்வளோ கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கேருந்து கிளம்பி போக ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் எது வந்தாலும் நாங்கள் ஏன் செலவு பண்ணோம், எங்கள் நாட்டில் ஏகப்பட்ட வேலை இருக்குது. ஏன்னா இன்றைக்கி வாஷிங்டன் போஸ்ட் வந்து என்ன நியூஸ் கொடுத்துருக்காங்கன்னா, மொத்தம் ஒரு பதினஞ்சு இலக்குகள் டார்கெட் வச்சுருக்காங்களாம் அமெரிக்கா. எந்த நேரத்துலனாலும் அங்கே வெனிசுலா மீது முக்கிய இலக்குகள் மட்டும் தாக்கல் நடத்துகிறாங்களாம். அதனால் நம்மளுக்கு கொஞ்சம் தேவைப்படுது வாங்கன்ற மாதிரி வந்து கூப்பிட்றாங்க. ஏன்னா இவங்க அக்ரிமெண்ட் நிறைய போட்டாங்க. ட்ரம்ப் அவர்கள் போகிற இடத்தெல்லாம் போயிட்டு oil and gas, crude ஆயிலில் நிறைய டீல் போட்டிருக்காங்க. அதெல்லாம் அங்கே கிடைக்கணும்ல, இப்போ அங்கே ஏற்பாடு பண்ணணும்ல, அந்த ஏற்பாடு பண்ணுறதுக்கு வாங்கப்பா, அங்கே வெனிசுலா கிட்ட வாங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன்னா இப்போ இந்த நாடுகள்லாம் என்ன உணர்றாங்கன்னா, எப்படிங்க இது வந்து இதுக்கப்புறம் ரஷ்யாவில் ப்ரெஷர் கொடுக்க முடியும் அவங்களால? ஏன்னா சீனா கிட்ட போய் ஒப்பந்தம் போட்டு வந்துட்டார். சீனா ப்ரெஷர் கொடுக்காம, சீனா மீது அடுத்தடுத்து தடை விதிக்காமல் இவங்க வந்து பெரிய அளவுக்கு ரஷ்யா வந்து தனிமைப்படுத்த முடியாது. அதுவுமே ஒரு ஓகேன்னு வந்துட்டார். இதுக்கப்புறமும் நம்ம வேற நம்ம வெறா என்னது வெறப்பாக இருந்தோம் அப்படின்னா அமெரிக்கா அவங்க பாட்டு பொழப்பு பார்த்துட்டு இருக்கிறாங்க, நம்ம தான் ஒன்றும் இல்லாமல் போயிடுவோன்ற ஒரு வேளை உணர்ந்திருப்பாங்களோ அப்படின்னு என் மனசுக்குள்ளே தோணுச்சு இந்த இடத்துல. இருந்தாலுமே ரஷ்யானுடைய ஏற்றுமதி ஃபியூயல் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டோட கம்பேர் பண்ணும்போது கருப்பு கலர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இது வந்து மூணு புள்ளி அஞ்சு அளவுக்கு மில்லியன் பேரல் அளவுக்கு இருந்தவங்க அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பாருங்கள், அந்த பிங்க் கலர், நீல கலர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. பட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஃபுல்லாக அவங்க கீழே இறங்கியிருக்காங்க அப்படின்னாங்க. பட் அப்போ இருந்த விலையை விட இப்போ கொஞ்சம் விலையும் அதிகமாக இருக்குன்றது கூடுதல் தகவல். ரஷ்யான்னு சொல்லும்போது ரொம்ப நாளைக்கு அப்புறம் சிரியாவில் இருக்கக்கூடிய ஹெமிம் ஏர்பேஸும் அப்புறம் டார்டோஸ்ன்னு சொல்லிட்டு இரண்டு ஏர்பேஸ் இருக்குது. அது சிரியா அகமத் அல் சாரா அவர்கள் கண்ட்ரோல் வந்ததுக்கப்புறம் அங்கேருந்து படைகள்லாம் அவசர அவசரமாக கிளம்புனாங்க. நிறைய பிரச்சனை வந்தது அந்த இடத்துல. ஆல்மோஸ்ட் ரஷ்யா வித்ட்ரா பண்ணுற மாதிரி தான் இருந்தது. இப்போ ரீசெண்டாக சாரா அவர்கள் ரஷ்யாவுக்கு போயிருந்தார் இல்லையா, அதனால் அவர் என்ன பண்ணிட்டாரு, மேபி ஒப்புதல் கொடுத்தாரான்னு தெரியல. தொடர்ந்து நேற்று வந்து இரண்டு மூன்று விமானங்கள் அந்த இடத்துல வந்து இறங்கியதாக சொல்கிறாங்க. ஆனால் ஊடகங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இல்லை அது வழக்கமாக ஆப்பிரிக்காவுக்கு போகும்போது அந்த விமான நிலையத்தை வந்து பயன்படுத்துகிறாங்க. ரஷ்யாவுக்கு தான் அது ஆக்சுவலாக அவங்க தான் பே பண்ணாங்க, ஃபுல்லாக அவங்க தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இல்லை அவங்க வந்துட்டு போகிறாங்க அப்படின்னாங்க. பட் இதை உறுதிப்படுத்தின மாதிரி கூட எடுத்துக்கலாம் நம்ம. ஏன்னா அது அந்த மாற்றங்கள் தெரிஞ்சது இல்லையா நம்மளே. ஏன்னா அவர் போயிட்டு ரஷ்யா கிட்ட ஒப்பந்தம் ஏற்பட்டு வாங்க நீங்களும் இருங்கன்ற மாதிரி வந்து சொன்னது கூடுதல் தகவலாக. எல்லா நாடுகளும் எங்களுக்கு வேண்டும்ன்றதுல அகமது அல் சாரா அவர்கள் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்கன்னு பார்க்க முடியுது. அமெரிக்காவில் வந்து குறிப்பாக ட்ரம்ப்போட கட்சியிலிருந்து எதிர்கட்சிக்கு ஒரு மூணு பேர் வந்து செனட் உறுப்பினர்கள் மாறிக்கிட்டாங்க. மாறினதுனால என்னாச்சு அப்படின்னா, இப்போ இவர் உலகம் முழுவதும் வரியெல்லாம் போட்டார்ல, நிறைய நாடுகளை மிரட்டினார்ல, அந்த ஒட்டுமொத்த வரியும் கேன்சல் பண்ணுவதற்கான தீர்மானம் ஐம்பது நாற்பத்தி ஆறில் வெற்றி பெறுது. எங்கள் அதாவது ரிபப்ளிக்கன் வந்து என்ன பண்ணிட்டாங்க, டெமோக்ராட்டிக்கில் போய் ஜாயின் பண்ணிக்கிட்டாங்க. அதாவது ட்ரம்ப் அவர்களை எதிர்த்து ஓட்டு போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு அஞ்சு பேர் மட்டும்தான். அஞ்சு பேர் என்ன பண்ணுறாங்க, அங்கே போயிட்டு சும்மா போராட்டத்தெல்லாம் வரி விதிக்கிறாருன்ட்டு அந்த ஒட்டுமொத்த வரியுமே வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. ஒன்று, அதாவது குளோபல் டேரிஃப், ஒட்டுமொத்தமாக இனி உலக நாடுகளில் எந்த நாடுகள் மீது வரி விதித்தாலும் இன்க்ளூடிங் இந்தியாவும் சொல்கிறேன் நான், அந்த வரி வந்து கம்ப்ளீட்டாக கேன்சல் பண்ணிட்டாங்க. ட்ரம்ப்புக்கு அதுக்கான அதிகாரங்கள் கிடை கிடையாதுன்னு சொல்லிட்டு கேன்சல் பண்ணிட்டாங்க. இன்னொன்று, இவர் பைடன் காலத்தில் பைடன் காலத்தில் என்ன பண்ணிட்டாங்க, அலாஸ்கா பகுதியில் பெரிய அளவுக்கு ஆயில் ரிசோர்ஸ்லாம் இருந்தது. ஆனால் அவர் வந்து என்ன பண்ணுறாரு, கிரீன் எனர்ஜியை நான் உருவாக்குறேன்றதுனால அதை தோண்டி எடுக்கிறது நிறுத்திட்டார். அவர் நிறுத்தினதுனால அமெரிக்காவுடைய உற்பத்தி வந்து பெரிய அளவுக்கு குறைஞ்சிருந்தாங்க. பட் இவர் வந்து ஒப்புதல் கொடுத்தாரு, அதை வந்து உறுதிப்படுத்திட்டாங்க செனட். ஆனால் இதே செனட்டு அங்கே போயிட்டு இனி அங்கே இருக்கக்கூடிய இயற்கை ரிசோர்ஸை நம்ம எடுக்கலாம், ட்ரில் பேபி ட்ரில், ஆயிலை தோண்டி எடுக்கலான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேபி அங்கேயும் இதுக்கப்புறம் அவங்களுடைய ஆயில் நிறைய இருக்குங்க. ஆனால் அமெரிக்கா என்ன பண்ணுறாங்க, அவங்களுடைய ரிசோர்ஸ் எல்லாமே அப்படியே வச்சுருக்காங்க, மேக்சிமம் அவங்க எடுக்கிறது இல்லை. ஆனால் அவங்களோட எய்ம் என்னன்னா, உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய ரிசோர்ஸை ஓரளவுக்கு எடுத்ததுக்கப்புறம் ஒரு முப்பது வருஷத்துக்கு அப்புறம் அமெரிக்கா கிட்ட மட்டும்தான் ரிசோர்ஸ் இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை வரும். அதற்காக தான் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போதைய நிலைமைக்கு இந்த ரேர் எர்த் மினரல்ஸ் மீதி எல்லாமே கூட சீனாவோட அமெரிக்கா கிட்ட இருக்கான்னா இருக்குது, ஆனால் அவங்க தோண்டி எடுக்கல. இது எல்லாமே எப்போ இவங்க பண்ணுவாங்கன்னா, ஓரளவுக்கு இந்த உலகம் டாமினேட் எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் தங்கிட்ட இருக்கிற ரிசோர்ஸை கை வைப்பாங்கன்னு நினைக்கிறேன் நான். அவங்க கான்செப்டே அதை பேஸில் தான் இருக்காங்க. அப்படி இல்லைன்னா ரஷ்யா தான் இருக்கவே இருக்குது, கொஞ்சம் அப்படியே உள்ளே போய் வேலைகளை காட்ட ஆரம்பிப்பாங்க. கூடுதல் தகவலாக நம்ம பார்க்க முடியுது. ஆனால் ராபர்ட் ஃபைகோ அவர்கள் மட்டும் இந்த மட்டும் நான் கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டேன், ஒரு மூணு தகவல் மட்டும் மிஸ் பண்ணிட்டேன், அதை மட்டும் சொல்லிடுறேன். அதாவது ஐரோப்பா விவகாரத்தில் ராபர்ட் ஃபைகோ அவர்கள் மட்டும் இதுக்கப்புறம் ஒரு சின்ன பத்து பைசா கூட இனிமேட்டு உக்ரைனை பார்த்தாவே எனக்கு எரிச்சலாக இருக்குதுன்ட்டாரு. கண்ணு முன்ன ஃபோட்டோ கூட காட்டாதீங்க கிழிச்சிருவோன்ட்டாங்க. என்ன நினச்சிட்டு இருக்கிறான்னு சொல்லிட்டு பயங்கர டென்ஷன் ஆகுறாங்க உக்ரைன் மீது. கண்ணு முன்னாடி உக்ரைனை பற்றி பேசாதீங்கன்ட்டார். உக்ரைனுடைய இன்டெலிஜென்ட் என்ன பண்ணிட்டாங்க, பிரிட்டிஷ்னுடைய மிலிட்டரி இன்ஸ்ட்ரக்டர் ரொம்ப முக்கியங்க. இப்போ யூகேல இருந்து ஒரு இன்ஸ்ட்ரக்டர் சொல்லி கொடுக்கறதுக்காக அங்கே இருக்கிறாங்க, உக்ரைனில் இருக்கிறாங்க. ஆனால் அவரே ரஷ்யானுடைய ஏஜென்ட்டான், ஸ்பை வேலை பார்த்துருக்கிறாராம். கைது பண்ணிட்டாங்க, முடிச்சு போட்டாங்க. எப்படி கண்டுபிடிச்சாங்க பார்த்தியா? அதுதான் உக்ரைன், அதுதான் புட்டனோன்றாங்க. வேற ஒன்றும் இல்லை. இதெல்லாம் எப்படி இவங்க கண்டுபிடிச்சாங்கன்னா, அந்த ஆர்டிக்கல் ஃபுல்லாக பார்த்தேன் நான். இவங்க ஃபுல்லாக பொதுமக்கள் மீது தாக்கல் நடத்துகிறாங்க அது இதுன்னு சொன்னாங்கல்ல, அதெல்லாம் இல்லை. ரெண்டு இடத்துல இரண்டு இடத்துல ஆர்மியினுடைய மிக முக்கியமான அந்த செராமணி, அதாவது இந்த ட்ரைனிங் எல்லாம் முடிச்சுட்டு அந்த ஒரு செராமணி ஃபங்க்ஷன் மாதிரி ரெண்டு டைம் நடந்திருக்கு. ரெண்டு இடத்துலையும் நடந்த இடத்துல தாக்கல் நடத்திட்டாங்க ரஷ்யா. பெரிய இழப்புகள். அப்போ இதெல்லாம் கண்டுபிடிக்கிறாங்க. எப்படி நம்ம வந்து ரகசியமாக இந்த செராமணின்னா அந்த ஃபங்க்ஷன் மாதிரி வைக்கிறது எப்படி தெரியும்? பாருங்க, இவங்க வந்து ஒரு ஹோட்டல்லையோ இல்லை ஒரு வீட்டில் வந்து இப்போ அப்பார்ட்மெண்ட் மாதிரி இருக்குன்னா அங்கே வந்து ஒரு மாதிரி கம்யூனிட்டி ஹால் மாதிரி இருக்கும், அங்கே பயன்படுத்துவாங்க பெரும்பாலும் இவங்க. ஆனால் அதை எப்படி லீக் ஆச்சுன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சதுல தான் ட்ரெயினர் வந்து கொடுத்தவர் வரல அங்கே. அப்போ ஏன் வரல? அவர் தானே மெயின் ஆளு, ட்ரெயினர் கொடுத்தவர் வரலன்னதுக்கப்புறம் தான் அவர் ஃபோன் எடுத்து செக் பண்ணி பார்த்துருப்பாங்க போல், ஒரு லொக்கேஷன்லாம் ஷேர் பண்ணியிருப்பார் போல், அதனால் கைது பண்ணியிருக்காங்க. இது யூகே ஓகே வந்து பெ சத்திய சோதனை இது. ம் பாருப்பா, ஒரு இன்ஸ்ட்ரக்டராக அனுப்பி கடைசியில் அவரே உளவு தகவல் கொடுத்துருக்காங்க ஆ அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் உக்ரைன் வந்து இன்றைக்கி ரொம்ப பெருமையாக சொல்கிறாங்க. சைபீரியா பகுதியில் மிக முக்கியமான ரஷ்யானுடைய நபர் ஒருத்தர் கார்பாம் வச்சு போட்டு தள்ளிட்டோம், முடிச்சிட்டோம் கதையை. இது எங்களுடைய போல்டு முடிவு. அதாவது கிராஸ் பார்டர் கட நாடுகளை நாடு கடந்து இந்த மாதிரி போட்டு தள்ளுதல் நாங்களும் மொசாத்துக்கு அணியாக ஆகிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இனி ரஷ்யா உணர்ந்திருப்பாங்க, எந்த நாடாக இருந்தாலும் அவங்களுக்கு சேஃப் கிடையாது, எங்கே இருந்தாலும் நாங்கள் தூக்கம்ன்றாங்க. அதாவது மொசாத் மாதிரியே நாங்களும் தயாராகிட்டோன்றாங்க. ஒன்றும் முடியல. ட்ரம்ப் கூட அடிக்கடி பேசுகிறாங்கல்ல, அதனால தற்பெருமெல்லாம் அதிகமாக இருக்குன்னு நினச்சேன் நான். ஃப்ரைட் ரைஸ் ஃப்ரைட் ரைஸ் வந்து எங்கே போனார்? துருக்கி போனார். துருக்கி போயிட்டு எர்டோகன் அவர்களை சந்தித்தார். எர்டோகன் அவர்கள் பெரிய அளவுக்கு இனப்படுகொலை செய்கிறது அப்படி இப்படின்லாம் கா இஸ்ரேல் மீது மிக கடுமையான ஒரு குற்றச்சாட்டு, கேள்வி மேலே கேள்வி கேட்டு கடைசியில் ஃப்ரைட் ரைஸ் அப்படியே அமைதியாக இருந்தார். கடைசியில் பத்திரிகையாளர்கள் வந்து கேட்டாங்க, அறுபதாயிரம் மக்களில் கொன்னது இஸ்ரேல், அதில் இருபதாயிரம் குழந்தைகள் கொண்டிருக்காங்க, தொடர்ந்து அடுத்தடுத்து கொண்டதுனால நீங்கள் முன்களத்தில் நாசி பாஸ்ட் கொள்கை இருக்கிறனால நீங்கள் இஸ்ரேலை தொடர்ந்து கைப்பிடிக்கிறீங்களா, பட் வரலாறு தவறாக உங்களுக்கு சொல்லாதான் நீங்கள் இஸ்ரேல் பக்கம் நிற்கிறல அப்படின்ற மாதிரிலாம் அடுத்தடுத்து கேட்ட உடனே நீங்கள் நாங்கள் எதுவும் இஸ்ரேல் அந்த மாதிரி பண்ணதை நாங்கள் பார்க்கல, நாங்கள் இஸ்ரேல் பக்கம் ஸ்ட்ராங்காக இருக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ ஃப்ரைட் ரைஸ் வந்து ஒரு வார்த்தை சொல்றார். அந்த மெர்ஸ் அவர்கள் என்ன சொன்னார்னா, நீங்கள் எல்லாத்தையும் சொல்கிறீங்க, குழந்தைங்களை கூட சின்ன சின்ன குழந்தைங்களை கூட பிணைய கைதிகளாக கொண்டு போயிட்டு அவங்க வைத்திருந்தாங்களே, அதையே நீங்கள் அதையும் நீங்கள் பார்க்கணும். ஆஸ்ட்ரேஜியஸாக யார் வைத்திருந்தது? ஹமாஸ் வைத்திருந்தாங்க. அதனால தான் அந்த தாக்குதல் நிகழ்த்தப்பட்ட விவகாரத்தையும் நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும்ன்ற ஒரு வார்த்தையும் அந்த இடத்துல போட்டார். அது கடைசியாக என்ன சொன்னார்னா, நீங்கள் என்னதான் ஆயிரம் சொன்னாலுமே நாங்கள் இஸ்ரேல் பக்கம் நிற்கிறதுல அது எந்த மாற்று கருத்துமே கிடையாதுன்ட்டாங்க. ஆனால் எர்டோகன் அவர்கள் முடுக்கி முடுக்கி இனப்படுகொலை செய்கிறது, ஆயிரம் டன் உதவிகள் உள்ள அனுப்பலாம் அதை அனுப்பலான்னும் போது ஃபைனலாக ஒரே வார்த்தையில் முடிச்சிட்டாரு. குழந்தைங்களை கூட விடாமல் இங்கே கொண்டுட்டு ஆஸ்ட்ரேஜியஸாக கொண்டு போய் வைத்திருந்தாங்கிறத நீங்கள் மறந்துட்டு என்கிட்ட கேட்குறீங்களான்ற மாதிரி லைட்டாக அவர் சொல்ல வந்தார். ஆனால் கடைசியில் ஒரு அவர் மனசுக்குள்ளே என்ன ஃபீல் வந்திருக்குன்னா, மெர்ஸ் அவர்கள் நம்ம ஏன் இங்கே வந்தோன்ற மாதிரி வந்து பத்திரிகையாளர்கள் முன்பு கேள்வி மேலே கேள்வி கேட்டு ஒரு கான்ட்ராவர்சி மாதிரி வந்து அதுக்கப்புறம் தான் அது எப்படி போச்சுன்னு தெரியல, பார்க்கலாம். நம்ம இன்றைக்கி தான் முழுமையான ரிசல்ட் வரும். அதாவது ஜெர்மனியினுடைய மெர்ஸ் அவர்கள் இங்கே இஸ்தான்புல் போயிருந்தார் இல்லையா, துருக்கியினுடைய இஸ்தான்புல் போயிருந்தார் இல்லையா, அடுத்தடுத்த ஒப்பந்தங்களை ஏற்படுத்துவதற்கு அதற்காக தான் அதற்காக தான் அந்த வியூ பாயிண்ட் ஆஃப் வியூவில் நான் சொல்கிறேன் நான். இப்போ நம்ம இஸ்ரேல்கிட்ட வந்தோம் அப்படின்னா, இஸ்ரேலினுடைய அமைச்சரவை வந்து எமர்ஜென்சி கேபினெட் மீட்னு வந்து நேற்று கூப்பிட்டுருந்தாங்க. அந்த எமர்ஜென்சி கேபினெட் மீட்டில் வந்து மொசாத் வந்து என்ன உளவு தகவல்கள் கொடுத்துருக்குன்னா, ஷின்பெட் வந்து நிறைய ஹெஸ்போலானுடைய ஆயுதங்கள் ஃபுல்லாக மறுபடியும் ரீக்ரூப் ஆயிருக்காங்க, எந்த நேரத்துலையும் நம்ம நாட்டுக்குள்ளே ஊடுருவி தாக்கல் நடத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. அந்த ரிப்போர்ட்டின் அடிப்படையில் அவங்களுக்கு ஆயுதங்கள் என்ன, அகமது அல் சாரா அவர்கள் வந்து முன்ன அந்த மாதிரி இல்லை, எல்லா நாடுகள்கிட்டையும் அவர் ரிலேஷன்ஷிப்பில் இருப்பார், ஈரான்கிட்டையும் பெருசாக அவர் எதிரியாலாம் இல்லை, கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டுட்டாரு, அதனால் ஆயுதங்கள் கொஞ்சம் வந்திருக்கு, கொஞ்சம் ஆயுதங்கள் நிறைய சேர்ந்துருக்குன்னொடனே நேற்று நிறைய தாக்குதல் பார்க்க முடிஞ்சது ஃபுல்லாக. அதாவது லெபனான் ஃபுல்லாக ஒரு இருபதுக்கும் மேற்பட்ட இடத்துல வந்து தாக்குதல் கொஞ்சம் ஹெவியாகவே பார்க்க முடிஞ்சது. அப்போ அவுன் அவர்கள் என்ன சொன்னார்னா, அதாவது இவங்க ஹெஸ்போல்லா மீது தாக்கல் நடத்துகின்ற பேரில் நம்ம மீது தாக்கல் நடத்தினாங்கன்னா நம்மளும் பதில் தாக்கல் நடத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும்னு ஒரு வார்த்தை சொல்றார். ஏன் இந்த வார்த்தையை சொல்றாருன்னா, சப்போஸ் அவர் சொல்லாமட்டாருன்னா அவருக்கு எகெயின்ஸ்டாக மாறிடுவாங்க. அதனால நாங்கள் பதில் தாக்கல் நடத்துறோம், நடத்துவாங்களா நடத்த மாட்டாங்க. பட் ஏற்கனவே அமெரிக்கா வந்து ப்ரெஷர் கொடுத்துட்டாங்க, இது மாதிரி இன்னும் ஹெஸ்புல்லா ஆயுதங்கள் போட்டு சரண்டர் ஆகாமல் இருக்காங்க, அதை கண்டினியூ பண்ணாங்கன்னா இது எங்களோட கடைசி விசிட்டாக இருக்குன்னு ஒரு வார்னிங் கொடுத்தாங்க. பட் அவரால் முடியாதது. அதனால என்னுடைய கெஸ்ஸிங் என்னன்னா, அமெரிக்கா வந்து மறுபடியும் எங்கள் கிரீன் சிக்னல் கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா ம ஒரு பெரிய அட்டாக் நடத்துறதும் சிரியாவுடைய எல்லை பகுதிக்குள்ளார மறுபடியும் இஸ்ரேல் தாக்கல் நடத்த போகிறது. அது நீங்கள் ரொம்ப நாள்லாம் கிடையாது, ரொம்ப ஷார்ட் பீரியடில் எதிர்பார்க்க போகிறீங்க. அதாவது லெபனானுடைய எல்லை பகுதியில், அதாவது இவங்க எப்படி பண்ணுறாங்கன்னா, பிளான் ஒப்புதல் ஆயிடுச்சு, இன்னும் அவங்க வெளியிடாமல் இருக்காங்க.
காசாவை எப்படி புல்டோசர்லாம் கொண்டு போயிட்டு ஒரு கட்டிடங்கள் கூட இல்லாமல் தரைமட்டமாக்குனாங்களோ அதே மாதிரி சதன் லெபனான் பகுதிக்குள்ளார ஒட்டுமொத்த படையும் உள்ளே போயிட்டு அந்த யூனிஃபில் அமைதிப்படை குழு வரைக்குமே வந்து தரைமட்டமாக்கி எதுவுமே இல்லாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கணுன்ற எய்மில் இருக்காங்க இஸ்ரேல் என்பதும் கூடுதல் தகவலாக நான் சொல்கிறேன். நான் இன்னும் ஒரு ஒரு நாளில் உறுதியாயிடும், கொஞ்சம் அட்வான்ஸாக சொல்கிறேன் நான் உங்ககிட்ட. கான்யூனிஸ் பகுதியிலும் ஒரு சில ஏரியாவில் ஃபுல்லாக கிளியர் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்றது ஒரு கூடுதல் தகவல். இந்த வீடியோவோட நிறைவு பகுதி சார் நிறைவு பகுதி கொஞ்சம் எனக்கே எப்படிப்பா இதுக்கப்புறம் அவர் கூப்பிட்றதுன்ற வருத்தம் எனக்குள்ளே இருந்தது, உங்களுக்கும் இருக்கும். ஏன்னா பிரிட்டிஷ்னுடைய கிங் சார்லஸ்னுடைய யங் பிரதர் தம்பி இருக்கிறாரு. அவரோட பேர் வந்து என்ன Prince Andrew, Andrew Mountbatten Windsor. இவங்கெல்லாம் பக்கிங்ஹாம் பேலஸில் இருக்கிறாரு. பட் அவர் திடீர்னு இனிமேட்டு அவர் மன்னர்னும் கூப்பிடக்கூடாது, அவர் இந்த பேலஸில் இருக்கவே தகுதியற்றவர், வெளியே போ, you get out அப்படின்ட்டாங்க திடீர்னு மன்னர் பரம்பரைகள். என்ன காரணம் அப்படின்னா அவர் இந்த எப்ஸ்டீன் ஃபைல் ரிலீஸ் ஆச்சு இல்லையா அமெரிக்காவது, அதில் இளம் பெண்களோட அவர் நிறைய தொடர்பு இருந்திருக்கு, அடிக்கடி போயிட்டு வந்திருக்கிறாரு, அஜால் குஜாலா இருந்துட்டு வந்திருக்கிறான்ற தகவல் மன்னர் பரம்பரைக்கு இது அவமானமாக இருக்கிறது. மன்னர் பரம்பரைனா எப்படி இருக்கணும், அசிங்கப்படுத்திட்டு நிற்கிறான்னு சொல்லிட்டு எவ்வளோ வயசான காலத்தில் வெளியே துரத்திருக்கிறார். நான் இதுக்கப்புறம் அவர் எப்படி King Andrew Mountbatten Windsor அப்படின்னு அழைக்கிறத நம்ம சொல்லுங்க, சாதாரண மனிதரா மக்களோட மக்களாக போய் வாழுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறார். பாவம் அந்த வயசான காலத்தில் எங்கே போவார் அவர்? கூப்பிட்டு ஏதாவது பேசலாம், பேச்சுவார்த்தை நடக்கலாமான்னு பார்க்குறேன்னு நினைக்கிறேன் நான். தான்சானியாவில் மூன்றாவது நாட்களாக ஜென்சி போராட்டம் கொஞ்சம் கூட கண்ட்ரோலுக்கு வரவே இல்லை, அடித்து பேலவுட்லாம் பிரித்து மேய்ஞ்சிட்டு இருக்காங்க ஒன்று. அப்புறம் கென்யாவிலையும் திடீர்னு என்னன்னு தெரியல, புதுசாக ஜென்சி போராட்டம் வந்து கொஞ்சம் அங்கங்கே முளைச்சி பெரிய அளவுக்கு வெடித்திருக்கிறது. அப்புறம் ம மடகாஸ்கரில் வந்து இப்போ ரீசெண்டாக வந்தது இல்லையா, அதாவது இராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டுக்கு போச்சு இல்லையா, அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா இப்போ ஆளுகின்ற அரசாங்கம் அஞ்சு பில்லியனுக்கு மேலே வெளிநாட்டில் போயிட்டு இல்லீகலாக இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க நிறையா, மன்னரோட சொத்து அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது, அது எல்லாத்தையும் நாங்கள் திருப்பி கொண்டு வர போகிறோம்னு இருக்காங்க. ஸோ இது எல்லாமே ஆப்பிரிக்கா நாடுகளில் தொடர்ந்து அந்த ஜென்சி போராட்டம் அப்படியே விரிவடையுது, ஒவ்வொரு நாடாக ஒவ்வொரு நாடாக விரிவடைஞ்சிட்ருக்கு. அது பெரிய ஒரு மாற்றமாக பார்க்கப்படுது. ஆர்எஸ்எஃப் குறிப்பாக சூடானில் இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஃப் படைகள் வந்து ஹபுலூலான்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. சீனியர் கமாண்டர் ஆஃப் அரெஸ்ட் பண்ணதும் போது அவர்கிட்ட ஆயுதங்கள் இல்லை, ரொம்ப கிளியராக விலங்கு மட்டும் மாட்டிட்டு போகிற மாதிரி இருக்குது. ஆனால் கடைசியில் பார்த்தா அவர் வந்து கொண்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்க மீது இன்டர்நேஷ்னல் வந்து நடவடிக்கை எடுக்கணும். இந்த மாதிரி கைதாகிற மக்களையும் பொதுமக்களையும் வந்து சூடானில் வந்து ஆர்எஸ்எஃப் வந்து தொடர்ந்து இது மாதிரி அத்துமீறி நடந்துட்டு இருக்குன்ற ஒரு குற்றச்சாட்டுமே வைக்கிறாங்க. ஸோ சூடான் விவகாரமாக இருக்கட்டும், அதெல்லாம் வந்து கட்டுக்குள்ளே வருதான்னு தெரியல, பட் தொடர்ந்து அங்கே தினந்தோறும் ஃபைட் போயிட்டே தான் இருக்குது. சூடான் விவகாரத்துக்கு முழுக்க முழுக்க யூஏஇ தான் காரணம். யூஏஇ பேக்கடு ஃபோர்ஸ் தான். யூஏஇ மட்டும் அமைதியாக இருந்தாங்கன்னா சூடானுக்கு இந்த பிரச்சனையே கிடையாது. நேற்று கூட சூடானில் இருக்கக்கூடிய அந்த ரெண்டு பிரிவோட ஒரு அந்த யூஏ பேக்கட் போஸ்ட் தலைவர் போயிட்டு யூஏயில் வந்து பார்த்துட்டு வந்தார். யூஏக்கு எதுக்கு அமெரிக்கா ஏன் இதெல்லாம் தலையிட மாட்டேன்றாங்க? யூஏ கிட்ட கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக சொல்லாமா இல்லையா? உங்களுடைய படைகளை கொஞ்சம் ஹோல்டு பண்ணுங்கள், உலகம் முழுவாதான் போர் நிறுத்துறேன்னு சொல்கிறாருல்ல, காரணம் நட்பு தானா? பார்க்கலாம் யூஏக்கு ப்ரெஷர் கொடுக்குறாரா இல்லையான்டா. நான் ஏற்கனவே ஒரு வார்த்தை சொன்னார், யூஏஇ வந்து தொடர்ந்து ஒரு சில ஆயுதங்கள்லாம் கொடுத்துட்டே இருக்கிறாங்கன்ற ஒரு வார்த்தையும் சொல்லியிருக்காரு. பார்க்கலாம் பொறுத்திருந்து. ஸோ இன்றைக்கு ஒரு அளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.